ஹலோ மக்களே, கீழே சோமோசா விற்கிறாங்க. அவங்க சோமோசா விற்கிறதெல்லாம் நான் தப்பாக சொல்லலைங்க. அவங்க அலோவ் பண்ணுறதுக்கு பாருங்க. நெஞ்சு வலி சோமோசா, நெஞ்சு வலி சோமோசா, நெஞ்சு வலி சோமோசா. அதான் பாருங்க. நல்லா கேளுங்களேன், நெஞ்சு வலி சோமோசா. தப்பாக நினச்சிக்காதீங்க, அதை இங்கே கேட்க அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக கேட்குது, அதனால தான். சாரி சாரி, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்க தொழில் பண்ணுறாங்க, ஆனால் அவங்க வந்து அலோவ் பண்ணுறது எப்படின்னா நெஞ்சு வலி சோமசா, நெஞ்சு வலி சோமசாங்கிற மாதிரியே இருக்குது. சாரிங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, சரியா? தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க.